ஹரிபரந்தாமா அடியேன் நாரத மாமுனிவர் வணங்கிக் கொள்கின்றேன். பிரம்மனின் மகன்.
வர வேண்டும் நாரதா. எங்கெல்லாம் சென்றாய், எதையெல்லாம் கண்டு வந்தாய், எல்லாம் விசாரமான முறையில் தெரிவிக்க வேண்டும்.
உண்மை.
ஏனென்றால் மூ உலகங்களுக்கும் சுற்றி தீர்பவன் நீ. அதனால் எங்கு என்ன என்ன நடக்கின்றது என்பதை நன்றாக கண்கூடாக பார்த்துக் கொண்டு வருபவன் நீ. அதனால் தகவல் உன்னிடம் உடனே அறிந்து கொள்ளலாம்.
நாரத மாமுனிவராகிய நான் தாங்கள் சொன்னதைப் போலவே சத்தியலோகம், பிரம்மலோகம் அனைத்து லோகங்களுக்கும் சென்றுவிட்டு பூலோகம் சென்றேன். ஆனால் இன்று ஒரு விந்தை நடந்தது. ஹரிபரந்தாமா, தாங்கள் எல்லாம் பார்த்துக் கொண்டுதான் இருக்கின்றீர்கள்.
விந்தை.
நான் சொல்லிதான் உனக்கு புரிய வேண்டுமா?
என்ன விந்தையோ?
ஹரிநாராயணா, பரந்தாமா, அந்த மானிடன் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டான். ஓம் நமோ நாராயணா மந்திர மகிமை என்ன என்று கேட்டுவிட்டான். நானும் எத்தனையோ விதங்களில் சொல்லி பார்த்தேன். அதையெல்லாம் அவன் ஒப்புக்கொள்ளவே இல்லையாம். என்ன கூறுகின்றான் தெரியுமா? உன்னை படைத்தவனே இறைவன் தானே. அந்த ஸ்ரீமன் நாராயணனின் பெயரை சொல்ல சொல்ல உனக்கு நல்லது எல்லாம் நடக்கும் என்று கூட கூறினேன். மற்றும் பலவற்றை கூறியும் அவன் எதற்கும் ஒப்புக்கொள்ளவில்லை. ஹரிபரந்தாமா, எனக்கு அர்த்தத்தை கூறுங்கள். நாராயண மந்திர மகிமம் உடனே புரிந்து கொள்ள வேண்டும், சொல்லுங்கள் என்று என்னை துன்புறுத்தி என்னை ஓட ஓட விரட்டி விட்டான். பின்னாடியே தொடர்ந்து வந்தான். நான் மாயமாக விட்டால் போதும் என்று இங்கு மேலே வந்து விட்டேன்.
நாரதா, எனது பரம பக்தர் அல்லவா நீ? சதா சர்வகாலமும் எனது நாமத்தை விடாமல் தொடர்ந்து உச்சரித்துக் கொண்டிருக்கும் பக்தன் அல்லவா நீ?
நாராயண நாராயண.
என்னுடைய நாமத்தின் மகிமையை நீ அறிந்து கொள்ளாமல் இருப்பாயா? நீ கூறவில்லை என்றால் எனக்கு கூட விந்தையாகத்தான் இருக்கின்றது நாரதா.
ஹரிபரந்தாமா, என்னை காத்து ரட்சித்து பொறுத்தருள வேண்டும். இன்னும் எத்தனையோ அறியாதது இருக்கின்றது. அனைத்தும் அறிந்தவன் என்றால் ஏற்கனவே தாங்கள் எனக்கு ஒரு விஷயத்தை சொன்னீர்கள், புரிந்து கொள்ளவில்லை என்பதற்காக புரியும்படியாக ஒரு கையிலே கிண்ணத்திலே ஒரு கிண்ணத்தில் அதிகமாக தழும்ப தழும்ப எண்ணெயை ஊற்றி இந்த உலகத்தை முழுவதும் சுற்றி வா என்று அனுப்பினீர்கள். அப்பொழுது சென்று வந்த பிறகு ஒரு கேள்வி கேட்டீர்கள், மறக்க முடியுமா? இன்றைய தினம் இப்ப இதை எடுத்து உலகை சுற்றி வந்தாயே, என்னுடைய நாமத்தை எத்தனை முறை உச்சரித்தாய் என்று கேட்டீர்கள். நினைவிருக்கிறதா? உச்சரிக்க முடியுமா? அந்த எண்ணெய் கீழே சிந்தாமல் வர வேண்டும் அல்ல என்று அல்லவா தாங்கள் உத்தரவிட்டீர்கள். என்னுடைய எண்ணம் முழுவதும் அதிலல்லவா போய்விட்டது. எங்கே உங்கள் பெயரை சொல்வது? அதனால் என்ன செய்தேன்? சுற்றி வந்த பிறகு சொன்னீர்கள் ஒரு வார்த்தை, எத்தனை முறை நீ நாராயண மந்திரத்தை சொன்னாய் என்று. அப்பொழுதே எனக்கு தெரிந்து கொண்டேன் பரந்தாமா. இது போன்ற ஒரு நிகழ்வாய் இரு நிகழ்வுகளா, எத்தனையோ நிகழ்வு இருந்தாலும் இன்னும் அறியாதது எத்தனையோ.